Milky Mist, sweet and condensed milk.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். சமீபத்தில் தமிழ்நாட்டினுடைய தகவல் தொழில்நுட்ப அமைச்சரான ptr palanivel thiagarajan அவர்கள் இந்தியாவினுடைய முன்னணி ஆங்கில ஊடகமான என்டிடிவிக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில சமீபத்தில் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் MKStalin அவர்கள் சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சி தீர்மானம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காரு. அந்த தீர்மானம் கொண்டு வந்தது பிறகு பார்த்தீங்கன்னா பாஜக தரப்புல இருந்து மிகப்பெரிய அளவுக்கான விமர்சனங்களும் வந்து எழுந்திருக்கு. குறிப்பாக ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாநில சுயாட்சி அப்படின்ற பேர்ல பிரிவினையை தூண்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்றதையும் வந்து பாஜக தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம வட இந்தியாவிலுமே இது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாகவும் ஆச்சு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை தொடர்பாக தமிழ்நாட்டினுடைய அமைச்சரான ptr palanivel thiagarajan அவர்கள் பல்வேறு விதமான ஆங்கில ஊடகங்கள் வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றதை வந்து கிளியரா வந்து சொல்லியிருந்தார். அது சம்பந்தமாகவே மின்னம்பலத்திலையும் பல்வேறு விதமான காணொலிகளை நம்ம போட்டிருந்தோம். இப்போ இந்த மாநில சுயாட்சி தொடர்பாக பல்வேறு விவாதங்கள் எழுந்திருக்கு இல்லையா, அதற்கு வந்து வலு சேர்க்கும் விதமாக தமிழ்நாட்டிற்கு என்ன விதமான வாதங்கள் இருக்கு அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுறாரு. குறிப்பாக இந்த மாநில சுயாட்சி தீர்மானம் அப்படின்றத வந்து தற்பொழுது கொண்டு வரதற்கான முக்கியமான காரணமாக அமைவது சமீபத்தில் தமிழ்நாடு சந்திக்கக்கூடிய சில முக்கியமான நெருக்கடிகள் தான். அது எல்லாத்த பத்தியுமே பிடிஆர் அவர்கள் அந்த நேர்காணல குறிப்பிட்டிருக்காரு. அந்த நேர்காணல்ல பிடிஆர் சொன்னது என்ன அப்படின்றது தான் இந்த காணொலியை நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
G R C Jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
முதல் கேள்வியாக பிடிஆர் அவர்களிடம் கேட்கப்பட்டது என்னன்னா, தற்பொழுது இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இந்த மாநில சுயாட்சி தீர்மானம்ன்றது எந்த அளவுக்கு ஒரு தேவையா இருக்கு, அந்த அளவுக்கு ஒரு அவசரமான ஒரு நிலை இருக்கா, குறிப்பாக இன்னும் ஒரு ஆண்டுகள் தான் வந்து தேர்தல் இருக்கக்கூடிய சமயத்துல அப்படின்றத வந்து ஒரு கேள்வியா வச்சிருந்தார். இந்த மாநில சுயாட்சி தீர்மானமானது அடுத்த ஒரு வருஷத்துல வரக்கூடிய தேர்தலை மையப்படுத்தி தான் இந்த தீர்மானம் வைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனமாகவும் எதிர்கட்சிகள் இருந்து வைக்கப்பட்டது இல்லையா, அதையும் வந்து இந்த இடத்துல வந்து பிடிஆரை நோக்கி அந்த கேள்விகள் எழுது. அப்போ பிடிஆர் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இது வந்து திமுக அல்லது வந்து ஒன்றிய அரசு மாநில அரசு அப்படின்றத தாண்டி இந்த ஒரு பிரச்சனையானது பார்த்தீங்கன்னா மக்களினுடைய ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படின்றதையும் வந்து அவர் சுட்டி காட்டியிருந்தாரு. குறிப்பாக இந்த மாநிலங்களினுடைய அதிகார பறிப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்திலிருந்தே வந்து பல்வேறு விதமான நடவடிக்கைகள் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனினுடைய ஒரு பிரதிபலிப்பாகத்தான் இப்பவும் இதை பார்க்கணும். அது மட்டும் இல்லாம கடந்த ஐம்பது ஆண்டு காலமாகவே திமுக வந்து இது தொடர்பாக பல்வேறு விதமான முன்னெடுப்புகளை நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து தேர்தலை மையப்படுத்தி இதை வந்து திமுக பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அடுத்ததாக கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, ஒன்றியத்திலும் மாநிலத்திலும் வேறு சித்தாந்தம் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் அங்க வந்துடுச்சுன்னா மாநிலத்துக்கும் ஒன்றியத்துக்குமான அந்த உறவுகள் அப்படின்றது வந்து பெரிய அளவுக்கு ஒரு நல்ல உறவாக இருக்காது இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருந்தாங்க. அதற்கு பிடிஆர் அவர்கள் சொன்ன ஒரு பதில் என்னன்னா, நீங்க ஒரு அரசாங்கம் அல்லது நான் ஒரு அரசாங்கம் அப்படின்றத வந்து பாக்குறதை விட்டுட்டு இது மக்களுக்கான அரசாங்கம் அப்படின்ற அளவுக்கு தான் இதை நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கு. அதுலயும் குறிப்பாக உங்களுக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமே நீங்க நன்மை செய்யறது அப்படின்றத தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசாங்கத்துக்குமே நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருந்தாரு. அதிலும் குறிப்பாக ஒன்றியத்துக்கும் மாநிலத்துக்கும் சரியான உறவு இல்லை அப்படின்னா இந்தியா மாதிரியான நாடுகள் மிகப்பெரிய அளவுக்கு பின்னடைவை சந்திக்கும் அப்படின்றதையும் வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு ஒரு எக்ஸாம்பிளையும் வந்து காமிச்சிருக்காரு. இந்திய அரசாங்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்கள், அதாவது இந்தியாவில் பல்வேறு விதமான கலாச்சாரங்கள், மொழிகள், பல்வேறு விதமான பொருளாதார பின்னணிகள், இத்தனை வேறுபாடுகள் இருக்கக்கூடிய ஒரு இந்திய நாட்டில் வந்து நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கான அடிப்படை தேவையை வந்து இந்திய அரசாங்கமே கொடுக்கும் அப்படின்னா ஒட்டுமொத்தமாகவே அந்த சிஸ்டமானது ஃபெயிலியர்ல தான் போய் முடியும், தோல்வியில தான் போய் முடியும் அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுறார். சரி, ஒருவேளை இந்திய அரசாங்கம் இப்படி பண்ணுது, இதுவே மாநில அரசாங்கமானது வெளியுறவு கொள்கையிலேயோ அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பரிவர்த்தனையிலேயோ அல்லது வேற ஏதாவது இந்திய அளவில் அல்லது ஒரு தேசம் செய்யக்கூடிய விஷயத்த ஒரு மாநிலம் செய்யுது அப்படின்னா அதுவும் தோல்வியில தான் போய் முடியும். அப்போ ஒன்றிய அரசாங்கத்திற்கு என்ன பொறுப்பு இருக்கிறதோ அல்லது ஒன்றிய அரசாங்கத்தினால எதை செய்ய முடியுமோ, என்ன கெப்பாசிட்டி இருக்கோ அதை வந்து அவர்கள் செய்யணும். இதே மாநில அரசாங்கத்தினால என்ன கெப்பாசிட்டி இருக்கோ அது அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து பிடிஆர் அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அதுதான் ஒரு சிறந்த அரசாங்கமாகவும் இருக்க முடியும் அப்படின்றதையும் வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். இதுல இன்னொரு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிளா நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்து இந்த ரெண்டு அரசாங்கத்தையும் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக இப்போ அமெரிக்காவை எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா சமீபத்துல கூட அமெரிக்காவினுடைய அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூட்டரசு கிட்ட இருக்கக்கூடிய அந்த கல்வியானது வந்து இனி மாநிலங்களே பார்த்து கொள்ளட்டும் அப்படின்னு வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அப்போ அமெரிக்காவினுடைய அந்த கான்ஸ்டிடியூஷன் செட்டப் பார்த்தீங்கன்னா அங்க ஒவ்வொரு மாநில அரசாங்கத்துக்குமே வந்து ஒரு அரசமைப்பு சட்டம் அப்படின்றது இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய கூட்டரசு, அதாவது ஃபெடரல் கவர்மெண்ட் ஆனது வந்து பாத்தீங்கன்னா வெளியுறவு கொள்கை மற்றும் பணம் அச்சிடுதல் இந்த மாதிரியான காமனான சில விஷயங்களை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு இப்படிதான் வந்து அவங்க சில விஷயங்களை செய்வாங்க. மற்றபடி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்குமான அடிப்படை தேவையா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய வரிகள் விதிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே செய்யக்கூடியது அந்த நாட்டினுடைய மாநில அரசாங்கங்கள் தான். இன்னும் சொல்ல போனோம்னா அங்க இருக்கக்கூடிய கார்பரேஷன்களுக்கு கூட பாத்தீங்கன்னா சில அதிகாரங்கள் வந்து அங்க கொடுத்திருக்காங்க. அப்போ இதுதான் வந்து அமெரிக்காவினுடைய ஒரு செட்டப்பா இருக்கு. இதை தாண்டி சுவிட்சர்லாந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க மொத்தமாக இருபத்தி ஆறு கேட்டான்ஸ், அதாவது மாநில அரசாங்கங்கள் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு டவுன் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஏத்துக்கல, அதாவது ஒன்றிய அரசாங்கம் வந்து அங்க இருக்கக்கூடிய மாநில அரசாங்கங்களா இருக்கட்டும், இவர்கள் ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வந்தா அங்க இருக்கக்கூடிய டவுன் கூட அதை எதிர்க்கிறதுக்கான எல்லா அதிகாரமும் இருக்கு. அந்த டவுன் அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த அதிகாரத்தை வந்து பரவலாக்கியிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது, அமெரிக்காவினுடைய மக்கள் தொகையோ முப்பத்தி நான்கு கோடி, இதே சுவிட்சர்லாண்டோட மக்கள் தொகை வந்து வெறும் எண்பது லட்சம் தான். அப்போ இந்த ரெண்டு நாடுகளுமே வந்து இந்தியாவினுடைய மக்கள் தொகையை விட கம்மியா இருக்கு. அது மட்டும் இல்லாம சுவிட்சர்லாந்து பாத்தீங்கன்னா இன்னும் தமிழ்நாட்டை விட இன்னும் கம்மி மக்கள் தொகையா இருக்கு. இவ்வளவு குறைவா இருக்கக்கூடிய மக்கள் தொகையிலேயே பாத்தீங்கன்னா இந்த அதிகாரமானது வந்து கீழ்மட்ட லெவல்ல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதே இந்தியாவை எடுத்துக்கிட்டோம் பாத்தீங்கன்னா எல்லா அதிகாரங்களுமே டெல்லியில குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் மிகவும் தீவிரமாக வந்து முயற்சி செய்யறாங்க.
இதைத்தான் பிடிஆர் அவர்கள் இந்த நேர்காணல சொல்லியிருக்காரு. கடந்த காலங்களிலேயே வந்து ஒன்றிய அரசாங்கங்கள் இந்த அதிகார குவியல் அப்படின்றது அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. அது மேலும் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிக மோசமான அளவுக்கு வந்து ஒன்றிய மாநில அரசுகளினுடைய உறவு போய் கொண்டிருக்கு அப்படின்றதையும் வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். பிடிஆர் அவர்கள் இந்த நேர்காணல்ல மற்றொரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பாக இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியினுடைய மெம்பராக இருந்த கே சந்தானம் அவர்களை வந்து ராஜமன்னார் குழு வந்து ஒரு நேர்காணலை வந்து எடுத்திருந்தாங்க. அந்த நேர்காணல்ல வந்து சந்தானம் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஒன்றிய அரசாங்கமானது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வலுவான ஒரு அரசாங்கமாகத்தான் இருக்கணும், அது வந்து சிதைந்து போகாமல் இருக்கிறதுக்கான எல்லா விதமான பாதுகாப்பும் செய்யணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த வலுவான ஒரு ஒன்றிய அரசாங்கம் இருப்பதுல வந்து யாருக்குமே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுறார். ஆனால் இங்க தவறு எங்க நடக்குது அப்படின்னா, ஒரு மாநிலத்தினுடைய கல்வியும் சரி, அல்லது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய விவசாயம் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, அல்லது அந்த மாநிலத்தினுடைய மருத்துவம் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, இப்படி ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்குமான அடிப்படை தேவையை வந்து பூர்த்தி செய்யறதுல அந்த மாநில அரசினுடைய பங்களிப்புன்றது அதிக அளவுக்கு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஒன்றிய அரசு எந்த விதமான தலையீடும் இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து அந்த நேர்காணல்ல வந்து சந்தானம் அவர்கள் குறிப்பிட்டார் அப்படின்றத வந்து பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுறாரு. அப்போ இந்த இடத்துல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய மாநிலத்தினுடைய கல்வியா இருக்கட்டும், அது மாநில அரசாங்கம் தீர்மானிக்க வேண்டியது. ஆனால் அதை வந்து தேசிய கல்விக் கொள்கை அப்படின்ற அடிப்படையில வந்து ஒன்றிய அரசாங்கம் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாங்க. அந்த கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய நிபந்தனைகளை ஏத்துக்கலனா உங்களுக்கான கல்வி நிதி வராதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து தடுக்கிறாங்க. மற்றொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட், அதாவது மருத்துவம். இந்த மருத்துவம் அப்படின்றதும் வந்து மாநிலத்தில் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அகில இந்திய அளவுக்கு ஒரு மருத்துவம் நீட் அப்படின்னு ஒரு தேர்வை கொண்டு வராங்க. அதில் மாநில அரசாங்கம் வந்து இதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. இருப்பினும் வந்து தமிழ்நாடு நீங்கள் நீட் எழுதி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு நிபந்தனையும் வந்து ஒன்றிய அரசாங்கம் நிர்பந்திக்கிறாங்க. அப்போ இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நாடாளுமன்றம் வலுவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக சந்தானம் அவர்கள் குறிப்பிடுறது என்னன்னா, ஒரு சில துறைகளை தாண்டி மற்ற எல்லா துறைகளுமே மாநில அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்றதையும் வந்து அந்த இடத்துல வந்து அவர் குறிப்பிடுறாரு. ஆனால் தற்பொழுது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரமானது வந்து மேலும் மேலும் வந்து ஒன்றிய அரசுக்கு தான் குவிக்கப்படுது அப்படின்றதையும் நம்ம சமீப நாட்கள்ல இருக்கக்கூடிய விவகாரங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி என்ன, வேற என்னென்ன மாதிரியான துறைகள் வந்து மாநில அரசாங்கத்துக்கு வரணும் அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் நோக்கி கேட்கறாங்க. அதுக்கு பிடிஆர் அவர்கள் சொல்றது என்னன்னா, அந்த பட்டியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது மிக பெருசு. ஆனா தற்பொழுது வந்து நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்ல வந்து எந்தெந்த துறைகள் எல்லாமே வந்து பொது பட்டியலுக்கும் ஒன்றிய பட்டியலுக்கும் வந்து எடுத்து செல்லப்பட்டதோ அது எல்லாமே வந்து திரும்ப எங்களுக்கு வரணும் அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுறாரு. இதற்கு மற்றொரு கேள்வியும் வந்து பிடிஆர் அவர்களை நோக்கி கேட்கப்படுது என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வந்து சரியாக நிர்வாகம் பண்ணாத காரணத்தினாலதான் ஒன்றிய அரசு இந்த அதிகாரங்கள் எல்லாத்தையும் வந்து தன்னிடத்துல வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதற்கு பிடிஆர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மற்ற மாநிலங்களை பற்றி ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் தமிழ்நாடு வந்து தற்பொழுது வரைக்கும் எல்லா துறைகளிலுமே வந்து சிறப்பாக தான் செயல்பட்டு வராங்க, அதற்கான எல்லா டேட்டாவுமே எங்க கிட்ட இருக்கு அப்படின்றதையும் வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாரு. குறிப்பாக இந்த மாநில சுயாட்சி தொடர்பாக பாஜகவினோடைய விமர்சனத்தையும் வந்து பிடிஆரை நோக்கி கேட்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த மாநில சுயாட்சி அப்படின்னு கேட்கறதன் மூலமாக இது பிரிவினை நோக்கி தான் போகும் அப்படின்றதையும் வந்து பாஜகவினுடைய ஒரு விமர்சனமா இருக்கு இல்லையா? அது மட்டும் இல்லாம கடந்த யூபி அரசாங்கத்துல வந்து நீங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல இருந்தீங்க, நிறைய பதவிகளையும் வந்து அனுபவிச்சீங்க, அன்றைக்கு ஏன் இதை பற்றி நீங்க வந்து பேசல அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து பிடிஆரை நோக்கி வைக்கிறாங்க. அதற்கு பிடிஆர் அவர்கள் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், குறிப்பாக இந்த பிரிவினை தொடர்பானா இந்த வார்த்தைகளெல்லாம் வந்து நான் பெருசா வந்து எடுத்துக்கிறது இல்லை, இதை வந்து சும்மா ஒரு விமர்சனத்துக்காக தான் வைக்கிறாங்க. சரி, பிரிவினைவாதம் அப்படின்னா வந்து கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்துல வந்து பூஞ்சி கமிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கமிஷன் அமைச்சாங்க. குறிப்பாக இந்த மத்திய மாநில அரசுகள் உறவுகளை பற்றி. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரமாம் ஆண்டு, அதாவது அப்போ வந்து திமுக வந்து பாஜகவோட கூட்டணி இருந்தது இல்லையா, அன்றைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது தொடர்பாக ஒரு கமிஷனும் வந்து அமைக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இந்திரா காந்தி அவர்கள் வந்து பிரதமராக இருந்தபோது சர்க்காரியா கமிஷன் அப்படின்றதும் வந்து அமைக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம நேரு அவர்களுடைய காலத்திலையும் இது அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கமிஷன்களும் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. நாங்க வந்து கூட்டணி அரசுல இருந்த பொழுதும் இந்த மாதிரியான வலியுறுத்தல்களும் வந்து வச்சிருக்கோம். அப்போ கடந்த காலங்களிலும் இந்த மாதிரியான கமிஷன்கள் அப்படின்றது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ அவர்கள் எல்லாருமே பிரிவினைவாதிகள் அப்படின்றத சொல்ல விரும்புறாங்களா அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் அந்த இடத்துல வந்து குறிப்பிடுறாரு. அப்போ இந்த நேர்காணலினுடைய ஒட்டுமொத்த நோக்கமாக பிடிஆர் அவர்கள் முன்வைக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இது வந்து திமுக அல்லது பாஜக அல்லது இந்த ஒரு அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் கிடையாது, ஒட்டுமொத்தமாகவே இது மக்கள் நலன் சார்ந்த ஒரு விஷயமாக தான் இதை பார்க்கணும் அப்படின்றத குறிப்பிட்டிருந்தார். இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு பில்லை வந்து பாஸ் பண்றாங்க அப்படின்னா கவர்னர் வந்து அதை கையெழுத்து போடாம இருக்காரு. அப்போ இது வந்து தமிழ்நாடு அரசுக்கும் வெர்சஸ் ஆளுநருக்கும் இடையிலான ஒரு மோதலான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதுல பாதிக்கப்படுறது வந்து பொதுமக்கள் தான். இந்த மாதிரி மத்திய மாநில அரசுகளின் உறவா இருக்கட்டும் அல்லது இந்த துறை சார்ந்த சில முரண்பாடுகளா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பாதிக்கப்பட போறது மக்கள் தான். அப்போ இந்த மாநில சுயாட்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்றதான் வந்து பிடிஆர் அவர்கள் இதுல வந்து தெள்ள தெளிவா வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாநில சுயாட்சி தொடர்பான விமர்சனங்களுக்கும் சரியான பதிலையும் வந்து கொடுத்திருக்காரு. பிடிஆர் அவர்களினுடைய இந்த நேர்காணல், அவர் வைத்திருக்கக்கூடிய இந்த வாதங்கள், இந்த கருத்துக்கள் எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்கன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Milky Mist, sweet and condensed milk. G R C Jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.